நம சிவாய என சொல்வோமே, நன்மைகள் ஆயிரம் பெறுவோமே. இந்த பாட்டு பந்தாபரணியோட குரல்ல கேட்டா கூட ஏதோ ஒரு மாதிரி தான் இருக்கு. ஆனா T K Kala and T R Mahalingam இவங்களுடைய அந்த இனிமையான குரல்ல கேட்டப்போ அப்படி ஒரு பக்தி பரவசம் நம்ம மனசுக்குள்ள வந்து சேரும் இல்லையா? அந்த வகையில சிவபெருமான்னு சொன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். மரியாதைக்குரிய கடவுள், ஆக்கலும் அழித்தலும் அவன் செய்யும் செயல் அப்படின்னு முன்னோர்கள் சொல்ல நம்ம கேட்டிருப்போம். அதுல அதிசய சிவலிங்கம் பத்தி தான் இந்த தொகுப்புல நாம பார்க்க போறோம். அப்படி என்ன அதிசயம்? குடம் குடமா எண்ணெய் வழிபாடு, அபிஷேக லிங்கம், அறியப்படாத தகவல்கள் அப்படின்னு சொன்னா அதுலயும் ஆச்சரியங்கள் பொதிஞ்சு கிடக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில கோவில்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா சுவாரஸ்யங்களுக்கு பஞ்சமே இருக்காதுன்னு தெரியும். அதுலயும் அதிசயம் இருக்குன்னு சொன்னா இதுல என்ன அதிசயம் இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? விஷயத்தோட தான் வந்திருக்கேன். தஞ்சாவூர் மாவட்டத்துல திருநீலகண்டேஸ்வரர் திருக்கோவிலை பத்தி தான் இந்த தொகுப்புல நாம பார்க்க போறோம். திருநீலக்குடியில் இருக்கக்கூடிய திருநீலகண்டேஸ்வரர் திருக்கோவில்ல இறைவன் மனோகியாநாதர் அப்படிங்கிற பெயரோட அழைக்கப்படுறாரு. பொதுவா இறைவனுக்குன்னு சொன்னாலே பால், நீர், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, மஞ்சள் பொடி, தேன், நலங்கு பொடி, இது மாதிரி பலவிதமான வாசனை வஸ்துக்களை வச்சுதான் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய மூலவர், அதாவது மனோகியாநாதருக்கு எந்தெந்த மாதிரியான பொருள்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு பொருள் தான். அதாவது மூலவருக்கு எண்ணெயினால அபிஷேகம் நடத்துறப்போ பாத்திரம் பாத்திரமா ஊத்தி அபிஷேகத்தை மேற்கொள்வாங்களாம். அந்த லிங்கத்தின் மேல ஊற்றக்கூடிய அந்த எண்ணெய் வழிஞ்சு வருமானு கேட்டா சத்தியமான உண்மை, ஒரு சொட்டு கூட வெளியில வரவே வராதான். அப்போ ஆச்சரியம் இருக்கதானே செய்து. எவ்வளவு எண்ணெய் ஊத்தி அபிஷேகம் பண்ணாலும் அத்தனையோ அந்த சிவலிங்கத்திற்குள்ளேயே உறிஞ்சப்படுதுன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடியவங்க சொல்றாங்க. இதுல ஆச்சரியம் என்னன்னா, அபிஷேகம் பண்ணதுக்கு அடுத்த நாள் அந்த லிங்கத்தோட திருமேனியை நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல எண்ணெயே தடவாதது மாதிரி உலர்ந்து காணப்படுமா. அவ்வளவு எண்ணெயோ அங்க மாயமாகுது அப்படின்ட்டுதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. ஈசன், அதாவது சிவபெருமானுடைய தொண்டையில் இருக்கக்கூடிய விஷத்தன்மையை குறைக்கிறதுக்காக தான் இந்த எண்ணெய் அபிஷேகம் செய்யப்படுதாம். இந்த திருக்கோவிலுக்குள்ள ஒரு பலாமரம் இருக்கு. அத முழு பழமா எடுத்து கொண்டு போக கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இறைவனுக்கு அபிஷேகத்துக்காக நைவேத்தியம் படைச்சதுக்கு அப்புறம் தான் கொண்டு போகணும்னு சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா இறைவன் தண்டிச்சிடுவாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் இருக்கு. இந்த திருக்கோவிலினுடைய தலவிருட்சம்னு கேட்டீங்கன்னா வில்வ மரத்தை சொல்றாங்க. இந்த மரம் பஞ்ச வில்வ மரம்னு பெருமையா அழைக்கப்படுது. ஒரே காம்புல ஐந்து இதழ்கள் கொண்ட இலைகள் இருக்கிறதா இந்த திருக்கோவிலுடைய அதிசயமா திகழ்ந்துட்டு இருக்கு. அதனால மறக்காம இந்த திருக்கோவிலுக்கும் நீங்க ஒரு தடவை போயிட்டு வரலாமே. ஓம் சிவாய நமக.